இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நம்ம பெண்களோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். குறிப்பா வளர் இளம் பெண்களுக்கு மாதவிடாய் கால சுகாதாரம் ஒரு பெரிய சவால். விளம்பர வெளிச்சத்துல மயங்கி கடைகள்ல குவிஞ்சு கிடக்கிற விதவிதமான சானிட்டரி நாப்கின்களை வாங்கி பயன்படுத்துறோம். ஆனா உங்களுக்கு தெரியுமா, இப்போ விக்கிற நைன்டி பர்சன்ட் நாப்கின்கள்ல பிளாஸ்டிக்கும் ஆபத்தான ரசாயன கலவைகளும் இருக்குதாம். இதனால கர்ப்பப்பை தொற்று, எரிச்சல், அலர்ஜி, நீர்க்கட்டி, ஏன் கர்ப்பப்பை புற்றுநோய் வரைக்கும் வரலாம்னு சொல்றாங்க. இப்போ இருக்கிற நாப்கின்கள் பல நோய்களுக்கு காரணமா இருக்குதுன்னா பாத்துக்கோங்க. இனி கவலைப்பட தேவையில்லை. நம்ம பெண்களுக்காகவே வந்துருச்சு ஃப்ளோரா நாப் சானிட்டரி நாப்கின். இதுல anion, far infrared, magnetic, nano silver and சிட்டின்னு ஐந்து விதமான உயர் தொழில்நுட்பம் இருக்கு. பாக்டீரியாவை அழிக்க ஆனையான், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஃபார் இன்ஃப்ராரெட், துர்நாற்றத்தை தடுக்க மேக்னெட்டிக், ஹார்மோன் சமநிலைக்கு நானோ சில்வர், உடல் சோர்வை குறைக்க சிட்டின், எல்லாமே ஒரே நாப்கின்ல. அது மட்டும் இல்லாம இது அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துற சுத்தமான பஞ்சுல செஞ்சிருக்காங்க. எட்டு அடுக்கு பாதுகாப்பு, அதிக ஈரப்பதம் உறிஞ்சும் தன்மை, பிளாஸ்டிக் இல்லவே இல்லைங்க. இயற்கையான பசையால தயாரிச்சிருக்காங்க. மண்ணில் போட்டாலும் மக்கும் தன்மை கொண்டது. பெண்ணிற்கும் உகந்தது, மண்ணிற்கும் உகந்தது. புளோரா நாப்ல இருக்கிற இந்த ஐந்து சிறப்பு அம்சங்களால ஒரு நாளைக்கு ஒரு நாப்கின் போதும். இனி உங்க மாதவிடாய் காலத்தை பயம் இல்லாம ஆரோக்கியமா எதிர்கொள்ளுங்க. புளோரா நாப் உங்களுக்காக. தொடர்புக்கு double nine four one two three four five eight zero.